ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Aksara Annamalai நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மாசி மாத ராசி பலன்கள். இந்த மாசாந்திர பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாசி மாசத்துல என்ன விசேஷம், அதாவது கிரக நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். மார்ச் பதினொன்றாம் தேதி தான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. மார்ச் பதினொன்றுங்கிறது வந்து மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. அது வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார் குரு பகவான். மிதுன ராசியில் இருக்கார். கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. செவ்வாய் வந்து மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கார். கும்பராசியில் மூன்று கிரக நான்கு கிரக சேர்க்கை, சூரியன், புதன், சுக்கிரன், ராகு. சனி மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் வரக்கூடிய மாசி மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி பதினொன்று பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். மாசி பதினேழு, அதாவது மாசி பதினேழு மார்ச் ஒன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார், தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைகிறார். மாசி முப்பது, அதாவது மார்ச் பதினாலாம் தேதி, மார்ச் பதினாலு மாசி முப்பது அன்னைக்கு சூரியன் வந்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். அந்த இடத்துல வந்து சனி, சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்படுகின்றது. இது இந்த மூணு கிரகங்கள் தான் பயிற்சி ஆகுது. இந்த மூணு கிரக பயிற்சியை வச்சு தான் உங்களுக்கு பலன்களே மாறுபடும். அதே சமயம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னா மாசி மூணாம் தேதி, அதாவது பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு மகா சிவராத்திரி. வருஷத்தில் ஒரு தடவை மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவ வழிபாடு செய்வது சிறப்பு. அன்னைக்கு தான் சிவன் அடிமுடி காணாத ஒரு சக்தியாக உருவெடுத்து நின்ற நாள். சிவனுக்கும் சாரி விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் தன்னுடைய அரூபத்தை காண்பித்த நாள் அன்னைக்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு, அதாவது மாசி மூணாம் தேதி பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு. மாசி பதினேழு பிப்ரவரி ஐந்து செவ்வாய்க்கிழமை சர்வ அமாவாசை, மாசி அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய முன்னோர்களுக்கு, தந்தை இல்லாதவர்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டியது சிறப்பை தரும், உங்களுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய வகையில் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பௌர்ணமி மாசி பதின பதினெட்டு மார்ச் ரெண்டாம் தேதி, மாசி பதினெட்டு மார்ச் ரெண்டாம் தேதி பௌர்ணமி பூஜை, நடராஜர் அபிஷேகம். அன்றைக்கி பௌர்ணமியும் கூட, அதனால தான் பௌர்ணமி பூஜை. நான் வருஷத்தில் ஆறு நாட்கள் வந்து நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த நடராஜர் அபிஷேகம் அந்த பிப்ரவரி மா மாசி பதினெட்டு மார்ச் ரெண்டாம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாத கடைசி, அதாவது மார்ச் பதினாலாம் தேதி மாசி முப்பதாம் தேதி காரடையான் நோன்பு. சுமங்கலி பெண்கள் தங்களுடைய கணவனுக்காக எடுக்கக்கூடிய விரத நோன்பு, ஸோ காரடையான் நோன்பு. அன்னைக்கு ஹோலிகா பண்டிகை, ஹோலி பண்டிகையும் கூட. அது அன்னையோட வந்து மாசி மாதம் முடிந்து ப பங்குனி மாதம் அடுத்த நாள் ஆரம்பம். அன்னைக்கு ராத்திரிக்கு மேலே பங்குனி ஆரம்பம். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள். ரிஷபராசி நண்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்கள். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானத்தில் ஐந்து கிரக சேர்க்கை, நான்கு கிரக சேர்க்கை, சூரியன், புதன், சுக்கிரன், ராகு மற்றும் பிப்ரவரி இருபத்தி மூணு மாசி மூணாம் தேதிக்கு மேலே செவ்வாயும் பெயர்ச்சி ஆகிறார். ஐந்து கிரக சேர்க்கை பத்தாம் இடத்துல. அதனால உங்களுக்கு அலுவலக ரீதியாக சற்று பதட்டம் அடையக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அரசாங்க பதவியோ அல்லது அரசியல் துறை சார்ந்த பதவி கிடைக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. சார், நான் சாதாரண வேலையில் இருக்கேன் சார், ஒரு என்ட்ரி லெவலில் எக்ஸிக்யூ எக்ஸிக்யூட்டிவாக இருக்கேன், இல்லை ஒரு ரிசப் ரிசப்ஷன் ரிசப்ஷனிஸ்டாக இருக்கேன்னா உங்களுக்கு பொறுப்புகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மருத்துவத்துறை சார்ந்தவராக இருந்தால், ரிஷபராசியில் பிறந்த மருத்துவத்துறை சார்ந்த டாக்டர், மெடிக்கல், பேராமெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸ், இல்லாட்டி கம்பவுண்டர்ஸ், ஸ்டாஃப் நர்ஸ், இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் வருமானத்தில் தடை இருக்காது. காரணம் என்னென்னா இரண்டாம் வீட்டு அதிபதி புதன் பத்தாம் இடத்துக்கு போயிருக்காரு. அதனால் வருமானத்தில் குறைவு குறையும் இருக்காது, தடையும் இருக்காது. ராசிநாதன் உச்சமாக இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் தடை இல்லாமல் தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய கௌரவம் உயர்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகள், இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளாகட்டும், இந்த ராசியில் பிறந்த பெற்றோரின் குழந்தைகளாகட்டும், தங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் பெற்றோரின் அனுசரணையான போக்கின் மூலமாக சாதனைகள் பல செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஏதாவது அட்வென்ச்சரஸ் உமனாக இருக்கீங்க, அதாவது அட்வென்ச்சரஸ்னால் வண்டியில் பைக்கில் வந்து லாங் ரைட் போடுறவங்க, லாங் ரைடு ஓட்டுறவங்க, இல்லை வந்து இப்போ இந்த மாதிரி ஒலிம்பிக்ஸில் கலந்துக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க, கேம்ஸில் இருக்கிறவங்க, அந்த மாதிரி பெண்களாக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய சாதனை செய்வதற்கான யோகம் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எங்கேயாவது வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. ஏன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிற சூரியன் செவ்வாய் சேர்க்கை நாலாம் இடத்தை பார்க்கறதுனால மாசி முப்பது வரைக்கும் உங்கள் உடம்பு, வண்டி வாகனம் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உடம்புலையும் சரி, வண்டி வாகனம், நெருப்பு சார்ந்த தொழில் செய்பவர்கள் சற்று விலகி இருப்பது நல்லது. இந்த கேட்ரிங் பண்ணுறாங்க தெரியுமா, சமையல் சமைக்க சமையல் கலைஞர்கள், கிச்சனில் வேலை பண்ணுறவங்க, இந்த அந்த ஃபர்னஸில் வேலை பண்ணுறவங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த குடும்ப தலைவிகள், இந்த ரிஷபராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், உங்களுடைய சில பேர் பண்ணுவாங்க தெரியுமா, நல்ல தலப்பை தொங்க போட்டுட்டு அப்புறமா வந்து விளக்கேற்றுறது, அதெல்லாம் இல்லாமல் தலப்பை நல்லா கரெக்டாக புடவையை கட்டிட்டோ இல்லை வந்து சுடிதாரோடைய துப்பட்டா ஒழுங்காக போடாமையோ இந்த மாதிரிலாம் இருந்துடாதீங்க. குழந்தைகள் விஷயத்தில் குழந்தைகள் வந்து நெருப்பு சார்ந்த இடங்களில் சற்று விலகி இருப்பதற்கு முயற்சி எடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நெருப்பு காயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதத்தில். இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகளுக்கு பெருத்த லாபம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. லாபம் பெரு பெருசாக பெருசாக இருக்கும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க அங்கீகாரம் கிடைப்பதற்கான சூழ்நிலை இருக்குது. நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவர் சொன்னது போல் கலைத்துறையில் இருக்கீங்க, அப்படி இல்லை பெண்கள் சார்ந்த தொழில் செய்பவர்கள், பெண்களுக்கு உண்டான ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், இல்லாட்டி குழந்தைகளுக்கு பெண் குழந்தைகளுக்கு வந்து கிஃப்ட் ஐட்டம்ஸ், இந்த இந்த பொம்மை கடைகள் வைத்திருப்பவர்கள், இந்த மாதிரி தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் அமோக லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானத்தில் குறை குறை இருக்காது. ஸோ ரிஷபராசிக்கு நீண்ட கிட்டத்தட்ட டிசம்பர் ஜனவரிக்கு அப்புறம் வருமானம் ஜாஸ்தி ஆகக்கூடிய நேரம் வந்துவிட்டது. பிப்ரவரி மாதமே பாதியில் வந்துடுது, பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்லேயே வந்துடுது. இந்த மாதம் இன்னும் வருமானம் ஜாஸ்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் உங்களுடைய வருமானத்தில் பெருசாக பாதிப்புகள் இருக்காது. வேலை செய்கிற இடத்துல உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட நீங்கள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொள்வீர்கள். என்னதான் மனஸ்தாபம் இருந்தாலும் அவர்களுக்கும் உங்களுக்கும் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் அடுத்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக நட்பு பாராட்டுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் கொஞ்சம் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது உங்களுடைய தேவைகளையும் பார்த்து கொள்வது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பாள் வழிபாடு செய்வதும், குறிப்பாக நீங்கள் வந்து மகாலட்சுமி வழிபாட்டை ஆதித்ய ஹிருதயம் மட்டும் இல்லாமல், ஏன்னா சூரியன் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வரப்போகிறார் மாத கடைசியில், பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறனால ஆதித்ய ஹிருதயம், சூரிய நமஸ்காரம் அதை சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி வழிபடுவதன் மூலமாக பணப்புழக்கம் அதிகரிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் சில ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உங்கள் ராசிக்கு நற்பலன்கள் அதிகரிக்க வேண்டும், உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க அடியேனின் தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு பேசலாம். கீழே வந்து வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்கேன், டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கும் கொடுத்துருக்கேன். நான் சென்னையில் இருக்கிறதுனால சென்னையில் நேரில் வந்து பார்க்குறவங்க டைரக்டாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.